ஜூன் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 113:1. ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே இயேசுவே, நாங்கள் உம்மை தேடி ஆண்டவரே நாங்கள் வந்ததற்கு நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, இரு கரம் விரித்து எங்களுக்காக காத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தை பெற்று தகப்பனே, இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய அன்பிலும் அரவணைப்பிலும் உம்முடைய பாதுகாப்பிலும் இருப்பதற்காக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாள் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும், அவர்களுடைய தேவைகளை சந்தித்தருளும் அப்பா. அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கின்றப்பா. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவையை அறிந்து அதை நிறைவு செய்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. இந்த உலகத்தில் எத்தனையோ ஆண்டவரே உறவுகள் இருந்தாலும், எவ்வளவு பணம், புகழ், பதவி இருந்தாலும் இயேசுவே ஆண்டவரே, நீ நினைத்தால் தகப்பனே அப்பா நீர் எங்களை ஆண்டவரை வீழ்த்தவும் முடியும். அப்பா நீ நினைத்தால் தகப்பனே எங்களை உயரத்தில் சென்று கொள்ள முடியும் அப்பா. அப்படியாக இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு ஆண்டவரை பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா அந்த உலகம் ஆண்டவரை பொல்லாத உலகம் இயேசுவே, உலகத்திலே ஆண்டவரே உமக்கு புறம்பாக ஏற்படுகின்ற எல்லா அப்பா அந்தகார சக்திகள் ஆண்டவரே, சாத்தான் சூழ்ச்சிகளை ஆண்டவரே நீர் முறியடித்து போடுவீராக அப்பா. எங்களுக்குள்ளே ஆண்டவரே பல நேரங்களிலே வெறுப்போடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. பிறரை மன்னிக்க முடியாத குணம் தகப்பனே அப்பா, பிறரை பற்றி அவதூறு சொல்லுகின்ற குணம் அப்பா, எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் எடுத்து மாற்றி போடுவீராக அப்பா. உம்மை போல் ஆண்டவரே சாந்தத்தோடு மகிழ்ச்சியோடும் மற்றவர்களை இன்முகத்தோடு வரவேற்கின்ற அப்பா அந்த இதயத்தை தாரும் தகப்பனே. அப்பாவும் ஆண்டவரே இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய பாடுகளோடு சேர்ந்து தகப்பனே எங்களுடைய பாடுகளையும் இணைத்து தகப்பனே அப்பா அதை மகிமைப்படுத்தும்படியாக செய்தருளும். எங்களுக்கு வருகின்ற ஆண்டவரே இன்னல்கள், சோதனைகள், எல்லா நோய்களிலும் இருந்து எங்களை பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக அப்பா. அன்பு அன்பு ஆண்டவரே நீர் மாத்திரம் தகப்பனே எங்களுக்கு போதும் தகப்பனே. அப்பா நீர் இருந்தால் தகப்பனே எங்களுக்கு எல்லாம் ஆண்டவரே நிறைவாக என்று நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை ஏறெடுத்து பாரும் அப்பா. உங்களுடைய தாய் கண்களை எங்கள் மேல் திறப்பியறலும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் அவர்களுடைய அடிப்படை தேவைகளையும் சந்திங்க இயேசுவே. குறிப்பாக இயேசுவே சிறையில் இருக்கின்ற மக்களை ஆண்டவரே நீர் கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு உண்மையான நீதியையும் விடுதலையும் கொடுப்பீராக. அப்பா அவர்களுக்கு ஆண்டவரை வாதாடுவதற்கு அப்பா உம்முடைய தூதர்களை கொண்டு ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே உண்மையோடு அவர்கள் வெளிவரும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே பிள்ளைகளை நீரே ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளும், பராமரித்துக் கொள்ளும். எல்லா ஆண்டவரே தேவைகள் நீங்களே சந்திங்க இயேசுவே. அன்பு தகப்பனே, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற எல்லா நபர்களையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்லதொரு இல்லத்தை கற்றுக் கொடுப்பீராக. அப்பா நீர் வாழும் ஆண்டவரே இல்லம் ஆண்டவரே முழுமையாக ஆண்டவர் நிறை பெறுவதற்கு நீர் உதவியாக இருப்பீராக. எல்லா பொருளாதார வசதிகளையும் ஆண்டவர் நீரை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே மருத்துவமனையிலே ஆண்டவரே அனுமதிக்கப்பட்டு பல நேரங்களே மருத்துவர்களால் தகப்பனை கைவிடப்பட்ட ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமாக்குங்க இயேசுவே. அப்பா உம்முடைய கரம் அவர்கள் மேல் ஆண்டவரை தொட்டு அவர்களை குணமாக்கட்டும் தகப்பனே. அப்போதாவது அவர்கள் உம்மை ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. இயேசுவே நீரே எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் ஆண்டவரே உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. எங்களோடு பேசும் இயேசுவே. ஆண்டவரே எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் மறைந்து போகும். அப்பா உம்முடைய வார்த்தைகள் மட்டும் என்றென்றும் ஒழியாது என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியாக இயேசுவே அந்த ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வேத புத்தகத்தை வாசிக்கிறதுக்கான எங்களுக்கு ஆர்வத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகம் ஆண்டவரே எத்தனையோ ஆண்டவரே ஆண்டவரே பல நேரங்களிலே இயேசுவே இன்னலாய் கொண்டிருக்கின்றன. அப்பா ஆண்டவரே போர்களால் ஆண்டவரே பலர் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பா ஒருவருக்கொருவர் பொறாமைப்பட்ட தகப்பனே அப்பா மனிதர்களே மனிதர் ஆண்டவரே அவரை கொண்டு தீர்க்கும் காலமாக இருக்கின்றன தகப்பனே. எல்லா ஆபத்துகளிலுமிருந்து எங்களை முற்றிலும் பாதுகாத்து இயேசுவே என்றும் கடவுளுக்காக உழைக்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.